வெத்து பயல்களா இருந்து கொண்டு வெட்டி வேலையை செஞ்சுட்டு இருக்கிறது இவனுடைய பொழப்பா இருக்குது. மாமனார் சொத்துல உக்காந்துகிட்டு தண்டச்சோறு தின்னுட்டு ஒன்னுத்துக்கும் உதவாத உதவாக்கற ஏற்கனவே மற்றவர் செய்கின்ற வேலையில ஒட்டுண்ணியாக இருந்து தாவைக்காண்ட குப்பை தொட்டில ஒரு குப்பைக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க. தன்னோட உயிருக்கே மிக, ஏன்னா இவர் பெரிய மாஸ் லீடர் பாத்தீங்களா, இவரால வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மிகப்பெரிய எழுச்சி உருவாகி இருக்குது. அவர்களுடைய உயிருக்கு வந்துட்டு ஆபத்தாமா, ஆதவ் அர்ஜுனா உயிருக்கு ஆபத்தா? திமுக கொடி கட்டிய காரில் உளவு பார்த்தார்களா? ஒரு சாதாரணமா இந்த மாதிரி விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா வாட்ச்மேனை கூப்பிட்டு விசாரித்திருந்தாங்க கூட வந்து தெரிஞ்சிருக்கும். ஆட்டோ டிரைவர்ஸ வந்து பாத்தீங்கன்னா சினிமால வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. அவங்கள போயிட்டு கூலிப்படை மாதிரி சித்தரித்து காவல்துறை நேரத்தை இந்த முட்டா பையன் வந்துட்டு பாத்தீங்கன்னா தன்னோட பப்ளிசிட்டிக்காக வேஸ்ட் பண்ணியிருக்கான். திமுக இவனை வந்துட்டு ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்ல. திமுக வந்துட்டு விஜயவே ஒரு பொருட்டா மதிக்கல. விஜயவே பாத்தீங்கன்னாக்கா ரோட்ல கிடக்கிற ஒரு எச்சில் குப்பையாதான் பார்த்துட்டு இருக்குது. நடிகர்களின் அரசியல் என்பது மிக மோசடியான அரசியல். சினிமா டைலாக்க பார்த்து கொண்டு இந்த ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஊழ உதார்வாயனுங்க பேச்சை கேட்டுக்கொண்டு நடிகர்கள் திரையில் பேசுகின்ற வசனங்களை நம்பி ஏமாறாமல் புத்தகங்களில் இருக்கின்ற Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்கள், தற்கொலைகள் வெத்து வெட்டு கழகத்துடைய தலைவர்ல இருந்துட்டு அதனுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ரசிக விசிலடிச்சா குஞ்சுகள் இருக்கு இல்லைங்களா, அது வரைக்குமே எல்லாருமே எந்த அளவுக்கு வேலை வெட்டி இல்லாம வெத்து பயல்களா இருந்து கொண்டு வெட்டி வேலையை செஞ்சுட்டு இருக்கிறது இவனுடைய பொழப்பா இருக்குது. அதுலயும் குறிப்பாக விஜய் அவர்களுக்கு அடுத்து அந்த புஸ்ஸி ஆனந்த் இவர்கள் இருவருக்கும் கொஞ்சம் கூட சளைத்தவன் தான் இல்லை அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கிற வகையில தான் உழைப்புனா என்னன்னே தெரியாத மாமனார் சொத்துல உக்காந்துகிட்டு தண்டச்சோறு தின்னுட்டு மாமனார் சொத்தை வந்துட்டு எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சுக்கிட்டு அதற்கான வேலைகளை செய்து கொண்டு இருக்கின்ற தண்டச்சோறு ஒன்னுத்துக்கும் உதவாத உதவாக்கரை கிட்டத்தட்ட அந்த திருமாவளவனால் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையாக வெளியேற்றப்பட்டு விஜய் அவர்களை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று, ஏன்னா தான் சம்பாதித்த சொத்துல வந்து ஒரு பைசா வந்து செலவு செய்யக்கூடாது, ஆனா தனக்காக எவனோ ஒருத்தன் வந்துட்டு மாமனார் சொத்தை வந்து செலவு செய்யறதுக்கு சரியான ஆளா இருந்தா அவனை வர வைத்து நாம ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்து வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அரசியல் ஆசையை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்றதுக்காகவே தற்கொலைகள் வெத்து வெட்டு கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை செயலாளர் இந்த மாதிரி ஒரு பொறுப்பு வந்துட்டு எந்த ஒரு கட்சியிலும் இல்லை. ஆனா இந்த லூசுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த ஆதவ் அர்ஜுனா பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ல வந்துட்டு புத்திசாலியோ இல்ல வந்துட்டு வியூகங்களை வகுக்கிறதுக்கோ சரியான நபரா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது.
ஏற்கனவே மற்றவர் செய்கின்ற வேலையில ஒட்டுண்ணியாக இருந்து வேலைகளை செய்து கொண்டு இருப்பவர் அப்படின்றதுனாலதான் இவரை வந்து விசிகால யாரும் மதிக்காம தூக்கி போட்ட விசிகால சரி ஏதோ வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பை கொடுத்து அதை கூட காப்பாத்திக்கிறதுக்கு துப்பு இல்லாம ஆனா திருமாவளவன் அவர்களுக்கு ஆப்பு வைக்கிற விதத்துல அவருக்கு செக் வைக்கிற விதத்துல பல விதமான வேலைகளை செய்து அதனால பாத்தீங்கன்னாக்கா பல விதமான சில சங்கட்டங்களையும் அவர் சந்திக்க வேண்டிய சூழல் இருந்தது. அதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் அண்ணன் திருமாவர்கள் வந்துட்டு இந்த வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அரசியல் அவனை புத்திசாலி நினைச்சா புத்திசாலி இல்ல, இது வெறும் குப்பை, இந்த குப்பை வந்துட்டு இருக்க வேண்டிய இடம் விசிகா இல்லைன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சாரு. அந்த குப்பையை தூக்கி திரு விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய கட்சியில வந்துட்டு பொறுப்பை கொடுத்து வச்ச தாவேக்கான்ற குப்பை தொட்டியில ஒரு குப்பைக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து கம்முன்னு விட்டாக்க இந்த குப்பை பையன் ஆதவ் அர்ஜுனா தன்னோட பப்ளிசிட்டிக்காக கொஞ்சம் கூட அறிவே இல்லாம ஒரு வேலையை வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செஞ்சாலும் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல், தன்னை தாக்குவதற்காக ஆட்டோவிலும் காரிலும் இப்படியெல்லாம் செய்திகள் வந்திருந்தது சொல்ல, ஆட்டோவிலும் காரிலும் பாத்தீங்கன்னாக்கா கடுமையான ஆயுதங்கள், கொடூரமான ஆயுதங்களை தூக்கி கொண்டு வந்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி ஊடகங்கள் செய்தியை வந்து வெளியிட்டாரு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வழக்கறிஞர் மோகன் பார்த்தசாரதி மூலியமாக டி நகர்ல இருக்கக்கூடிய உதவி கமிஷனர் ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு புகார் வந்து கொடுக்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆழ்வார்பேட்டையில கஸ்தூரி தாங்கன் தெருவுல இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரோ சிலர் வந்துட்டு ஆட்டோல வந்துட்டு நோட்டமிட்டதாகவும், அது மட்டும் இல்லாம திமுக கொடி கட்டிய கார் வந்துட்டு தன்னோட வீட்டை சுத்தி சுத்தி அடிக்கடி போனதாகவும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்து பரபரப்பி பப்ளிசிட்டியும் கூட்டிக்கிட்டு தன்னோட உயிருக்கே மிக, ஏன்னா இவர் பெரிய மாஸ் லீடர் பாத்தீங்களா, இவரால வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மிகப்பெரிய எழுச்சி உருவாகி இருக்குது. அந்த எழுச்சியின் மூலியமா பாத்தீங்கன்னா இவரை வந்துட்டு ஒரு புரட்சியாளரா நினைத்து கொண்டு எந்த நேரமும் மக்கள் வந்துட்டு இவர்கிட்ட குறைகளை சொல்வதை காத்திருப்பது போல ஓவர் பெல்ட் ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு யாருகிட்ட என்ன பேசுறோம் அப்படின்றது தெரியாம தான் தான் அதிபுத்திசாலி மாதிரி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் பேசி அந்த பையனும் பாவம் அவனுக்கும் அந்த அளவுக்கு இது இல்லை, கொஞ்சம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பையனும் வந்துட்டு தப்பு இல்லை, அந்த பையன் படிப்பு படிப்புன்னு இருந்திருப்பானாட்டுக்கு அந்த பையனும் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயம் சொல்ல அங்க வந்து மொக்க வாங்கிட்டோம். ஒரு விஷயம் வந்து சொல்றோம்னாக்கா தெளிவாக யாருக்கிட்ட என்ன பேசணும்னு தெரிந்து கொண்டு பேசணும். அந்த மாதிரி இந்த அதிமேதாவிக்கு வந்து தெரியாது. ஆனா தன்னை பெரிய புரட்சியாளனாகவும் தான் வந்துட்டு இத சமூக சீர்திருத்தத்துக்காக வந்தவன் மாதிரி ஓவர் பில்டப் காட்டிக்குவான். ஆனா 10 பிசா புரோஜனம் இல்லாத நபர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. அவருடைய உயிருக்கு வந்துட்டு ஆபத்தாமா அந்த அதனால வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு விசாரிச்சாதான் இதுங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பப்ளிசிட்டிக்காக எந்த விதமான பைத்தியக்காரத்தனத்தையும் செய்யும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோல வந்து யாராவது வந்துட்டு ஒரு 2-3 பேர், இப்ப என் வீட்டு வாசல்ல யாராவது 2-3 பேர் தொடர்ந்து போயிட்டு இருந்தாங்கனாக்கா கூப்பிட்டு வச்சுட்டு என்னங்க இது நாமளே கேட்போம். சரி, நீ உங்ககிட்ட பணம் இருக்குது, பணத்தை முறையில நீ வெளியில வர மாட்ட, உன் வாட்ச்மேனை கூப்பிட்டு என்னப்பா என்ன விஷயம் அடிக்கடி இந்த பக்கம் வரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேனை விட்டு கேட்டிருந்தா கூட இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருசா போயிருக்காரு. ஆனா இவரோட உயிருக்கே ஆபத்து, இவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு 5+ எக்ஸ்பிரஸ் பாதுகாப்பு கேட்பாராட்டுக்குது. அந்த அளவுக்கு ஓவர் பில்டப் கொடுத்து கம்ப்ளைண்ட் நியூஸ் செய்திகள்லாம் வீடியோ கட்ட ஆதவ் அர்ஜுனா உயிருக்கு ஆபத்தா, திமுக கொடி கட்டிய காரில் உளவு பார்த்தார்களா அப்படின்ற மாதிரிலாம் சில எச்சை ஊடகங்கள் செய்திகளை வெளியிடுறாங்க. வெப்சைட்ல சோசியல் மீடியா செய்திகளை வெளியிட்டு பப்ளிசிட்டிகள். இப்ப போலீஸ் விசாரிச்சுட்டு என்ன சொல்றாங்கனாக்கா, அந்த ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க இல்லையா, திருவெற்றியூர்ல இருக்கக்கூடிய கணேசன் ஆட்டோ டிரைவர் தான் அந்த பக்கம் வந்து போயிருக்காங்க. அது எதுக்காகனாக்கா அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ப வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு அதை வந்து 10ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா நடிகர் கிங்காங் அவர்களுடைய மகளுடைய மேரேஜ் நடந்துட்டு மாலையில ரிசப்ஷன் நடந்தது. அந்த ரிசப்ஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய நடிகர்கள் வராங்க. ஏன்னா ஆட்டோ டிரைவர் கணேசன், ராம் மற்றும் புஷ்பராஜ் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சினிமால வந்துட்டு ஏதாவது ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது ஒரு கேரக்டர் ரோல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கக்கூடிய, வாய்ப்பு தேடிட்டு இருக்க நபர்கள் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆதவ் அர்ஜுனா வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜிம்முல வந்துட்டு நிறைய நடிகர் நடிகர்கள் அந்த ஏரியாவுக்கு வருவாங்க. அப்படின்னால காலையில போயிட்டு அங்க இருக்கவங்ககிட்ட போட்டோ வந்து எடுத்திருக்காங்க. வரக்கூடிய நடிகர் நடிகர்கிட்ட போட்டோ எடுத்துட்டு அப்புறம் மதியம் தான் லஞ்ச் பிரேக்குக்கு அப்புறமேட்டு என்ன இருக்கும், 2 மணி நேரம் இருந்து வேற யாராவது வராங்கன்னு பாத்துருக்காங்க. இந்த இதான் பார்த்துட்டு தான் வீட்டை யாரோ நோட்டமிடுறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஈவினிங் வந்துட்டு நடிகர் கிங்காங் அவர்களுடைய ரிசப்ஷனுக்கு போயிட்டு அங்க வந்திருந்த சிலரோட வந்து போட்டோ எடுத்துட்டு அந்த மாதிரி வந்து போயிருக்காங்க. சில துணை நடிகர்களோட அவங்களும் போட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற தகவல் வந்து வந்திருக்கு. அதாவது ஒரு சாதாரணமா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாட்ச்மேனை கூப்பிட்டு விசாரித்திருந்தா கூட வந்து தெரிஞ்சிருக்கும். சாதாரண உழைக்கிற ஆட்டோ டிரைவர்ஸ வந்து பாத்தீங்கன்னா சினிமால வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. அவங்கள போயிட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு கூலிப்படை மாதிரி சித்தரித்து இந்த ஆதவ் அர்ஜுனா செய்திகளை வந்து வெளியிடுறாரு அப்படின்றத வேற நீங்க நினைச்சு பாருங்க. இந்த மாதிரி வாய்ப்பு தேடிட்டு இருக்க ஒரு சில நபர்களை கூப்பிட்டு வச்சுட்டு காவல்துறை வந்து திடீர்னு விசாரிச்சாக்க என்ன நினைப்பாங்க? அவங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் எந்த அளவுக்கு பதட்டப்பட கொஞ்சம் கூட கூச்சம். சாதாரண நமக்குள்ளே சில சின்ன சின்ன விஷயங்களை தீர்த்துக்கிட்டாலே இதுக்காக இந்த முட்டா பையனுக்காக பாத்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை தங்களுடைய நேரத்தை செலவழித்து போய் பாத்தீங்கன்னாக்க இது குறித்து தீவிரமா விசாரித்து அந்த சம்பந்தப்பட்ட நபர்களை கூட்டிட்டு வந்து விசாரணை பண்ணி அவர்களுடைய காவல்துறைக்கு எத்தனையோ வழக்குகள் இருக்கு, எத்தனையோ தீர்க்க முடியாத பிரச்சனைகள், அதையெல்லாம் தீர்க்கிறதுக்கு நேரத்தை செலவிடுறதுக்கு இந்த முட்டா பையனுடைய கம்ப்ளைண்ட்டுக்காக காவல்துறையும், ஏன்னா இதை வந்துட்டு இன்னாட்டி இவனுக்கு வந்து இன்னும் பப்ளிசிட்டி பண்ணுவாங்க அப்படின்றதுனாலே காவல்துறை வந்து பாத்தீங்கன்னாக்கா நடவடிக்கை எடுத்து காவல்துறையுடைய நேரத்தை இந்த முட்டா பையன் வந்துட்டு பாத்தீங்கன்னா தன்னோட பப்ளிசிட்டிக்காக வேஸ்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதெல்லாம் இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த திமுக கொடி கட்டின கார் வந்துட்டு என் வீட்டை வந்துட்டு நோட்டமிட்டது அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்க. அதுவும் கூட பாத்தீங்கன்னா அந்த திமுக கொடி கட்டின கார் வந்துட்டு திமுகவுடைய பொறியாளர் பிரிவுல வந்துட்டு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய குமரேசன் அப்படின்றவருக்கு சொந்தமான காரு, அவருடைய டிரைவர் செந்திலும் அவருடைய மேனேஜர் அருணாச்சலமும் ஆழ்வார்பேட்டையில இருக்கக்கூடிய கஸ்தூரி ரங்கன் சாலையில வந்துட்டு ரூட் மாறி போயிருக்காங்க, வழி தவறி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் சரியான ரூட் எடுத்து அவங்க போக வேண்டிய இடத்துக்கு வந்து போயிருக்கிறாங்க. இதை என்னமோ பெருசா பேசிக்கிட்டு சிஎஸ்ஐ இது பண்ணிட்டு திமுக கொடி வச்ச கார்ல வந்துட்டு என்ன நோட்டை, அதாவது திமுக இவனை வந்துட்டு ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்ல. இவனை எல்லாம் ஒரு செருப்புல இருக்க தூசு லெவலு கூட திமுக நினைக்காது. இவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவால தனக்கு அச்சுறுத்தல் இருக்க மாதிரி போலியாக சித்தரித்து கொண்டு திமுக வந்துட்டு விஜயவே ஒரு பொருட்டா மதிக்கல. விஜயவே பாத்தீங்கன்னாக்கா ரோட்ல கிடக்கிற ஒரு எச்சில் குப்பையாதான் பாத்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவனை என்னமோ பெரிய பில்டப் பண்ணிக்கிட்டு ஓவர் சீனை போட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு காவல்துறையோட நேரத்தையும் வேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி லூசு பயிர தாவேக்கால இருக்கான இந்த மாதிரி ஆட்கள் வந்துட்டு நாளைக்கு தப்பித்தவறி ஒரு வார்டு கவுன்சிலரா வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. வந்தாலும் இவனுக்கு எந்த அளவுக்கு ஓவர் பில்டப் கொடுப்பாங்க அப்படின்னு தான் இது பண்ண முடியும். இந்த தேர்தலுக்கு அப்புறமேட்டு இவர்கள் எல்லாமே அரசியல் வந்து காணாம போயிடுவாங்க. கண்டிப்பாக விஜய் அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மண்ணை கவுனாலும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவர் சினிமா பொழப்புக்கு போயிடுவாரு. இது ஆதவ் அர்ஜுனாக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒன்னும் பிரச்சனை கிடையாது. அவருடைய மாமனார் சொத்து இருக்குது, எப்படியும் வந்து அவர் பொழைச்சுக்குவாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம புஸ்ஸி ஆனந்த், அவருக்கும் பிரச்சனை கிடையாது. அவர் வந்து உடனே பாண்டிச்சேரிக்கு போயிட்டு அவருடைய சொந்த வேலையை அவர் bjp திரும்ப சேர்ந்துட்டு வேலைகளை செஞ்சுட்டு இருப்பார். ஆனா இவரை நம்பிக்கொண்டு இன்னைக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் சுத்திக்கிட்டு இருக்குல்ல ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட நாம் தமிழர்ல ஜோம்பிகளா இருக்கக்கூடிய தம்பிகளுடைய நிலைமை தான் விஜயோடைய இந்த தற்கொலை வெத்து வெட்டு கழகத்துல இருக்கக்கூடிய விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கும் இருக்குது. அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் புரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்பட்டு தங்களை பிழைப்பது தங்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டு இருந்தாலே சரியா இருக்கும். புத்தகங்களை படித்துக் கொண்டு தெளிந்து கொண்டால் நடிகர்களின் அரசியல் என்பது மிக மோசடியான அரசியல் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய சூழலுக்கு அவர்கள் வந்துட்டு வருவாங்க. வெறும் வந்துட்டு பாத்தீங்கன்னா சினிமா டைலாக்கை பார்த்து கொண்டு இந்த ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஊழ உதார்வாயனுங்க பேச்சை கேட்டுக்கொண்டு, ஏமா இந்த ஊழ உதார்வாயன் ஒரு விஷயம் சொன்னா ஒடுக்கப்பட்டவர் ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொன்னவங்க இந்த தற்கொலைகள் வெத்து வெட்டு கழகத்துல எத்தனையோ ஒடுக்கப்பட்ட இளைஞர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, இவர்களில் ஒருவரை முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு விஜய் அவர்களை வந்து சொல்லணும்? அதனால வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க ஊழ உதாருக்காக எது வேணாலும் பேசுவானுங்க. இந்த ஊழ உதார்வாயனுங்க பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்காம இளைஞர்களை நடிகர்கள் திரையில் பேசுகின்ற வசனங்களை நம்பி ஏமாறாமல் புத்தகங்களில் இருக்கின்ற அரசியலை புரிந்து கொண்டு, ஓகே, அதை படித்து புரிந்து கொண்டு அதன் பிறகு வந்துட்டு உங்கள் அரசியல் நிலைப்பாட்டை எடுப்பதுதான் சரியே தவிர இந்த மாதிரி ஊழ உதார் வாயனுக்கு விஜய் மாதிரியான ஆதவ் அர்ஜுனா மாதிரியான புஸ்ஸி ஆனந்த் மாதிரியான ஊழ உதார் உளறல் வாயன்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொல்லிக் கொள்கிறார். ஆனாலும் இந்த விஷயங்கள்ல என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர். ஆதவ் அர்ஜுனா இன்னும் என்னென்ன கதைகளை கட்டுகிறான் அப்படின்றது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவாரு, அங்க பூ போடுவாரு, போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க